அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நான் எங்கே கிளம்பிட்டு இருக்கேன்னா, நம்ம ஊருக்கு போகிறோம்ல, அதுக்காக வந்துட்டு நம்ம வீட்டில் குட்டீஸ் நிறையா இருக்காங்க. அதாவது என் ஹஸ்பண்டோட தங்கச்சிக்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிற பசங்க 3 பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு தங்கச்சிக்கு வந்துட்டு 2 பாப்பா, 2 பையன் இருக்காங்க. ரெண்டாவது தங்கச்சிக்கு ஒரு பொண்ணு, ஒரு குட்டி பாப்பா இருக்காங்க. அவங்க ஒன்றும் ஸ்கூலுக்கு போகல. அந்த 3 குட்டீஸ்க்காக வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் ரெடியாக இருக்கேன். இங்கே ஐஸ்வர்யா ஸ்டோர் இருக்கும்ல, மாட வீதி பின்னாடி குளம் இருக்கும்ல, அது அங்கே வந்துட்டு ஐஸ்வர்யா ஸ்டோர் இருக்கும். அங்கே தான் பார்த்தீங்கன்னா நான் அஃப்ரீன் அம்மாவுக்கு பென்சிலு, ஷார்ப்னர் அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்குவேன். சரி, நம்ம குட்டீஸ்க்கும் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ரெடியாக இருக்கேன். இன்னொரு 2 டேஸில் நம்ம ஊருக்கு போயிடுவோம், கம்பத்துக்கு போயிடுவோம். அப்புறமா அங்கேருந்து கேரளாவுக்கு போயிடுவோம் எப்பயும் போல தான். அங்கே போய் நிறைய பேர் வீடியோஸ் எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தடவை எங்கள் மாமியாரை காமிக்க சொல்லியிருக்காங்க நிறைய பேர். இன்ஷால்லா வந்துட்டு அவங்க போன டைமே பார்த்தீங்கன்னா வரேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. சும்மா நம்மளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு கழுவி ஊற்றுறவங்களா இருக்க தான் செய்கிறாங்க. சரி, அவங்கள எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நான் அவ்வளோவா காமிக்கல. இருந்தாலும் அவங்க நான் போனோன்னே வீடியோ எடுக்கிறியாம்மா அந்த மாதிரி அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறது, நிறைய ப்ளஸ்ஸும் இருக்கும். எல்லார்கிட்டேயுமே மனுஷனாக பிறந்து எல்லார்கிட்டேயுமே நிறையா ப்ளஸ்ஸும் இருக்கும், நிறையா மைனஸும் இருக்கும். என்கிட்டயும் இருக்கும், நிறையா ப்ளஸ் இருக்கும், நிறையா மைனஸ் இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்க வந்துட்டு வீடியோ எடுக்கிறியம்மா, இருமா நான் கண்ணாடி பிளேட்லாம் எடுத்து வைக்கிறேம்மா, அதில் ஃபுட்டு வைக்கிறேன் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நம்ம அஃப்ரீன் அம்மாவும் அஃப்ரா குட்டியும் கீழே போயிருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நோம்பு டைமில் கூட எடுத்துகிட்டு கிளம்புவேல, அதே மாதிரி இன்றைக்கி கிளம்பிட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் அந்த சீரம் போடுறீங்களே சிஸ்டர், நல்ல ரிசல்ட் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த சீரம் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நான் நார்மலாக வீடியோ எடுக்கிறதுக்கும் இதுக்கு வித்தியாசம் தெரியுதான்னு தெரியல. இங்கே பாருங்க, நல்லா க்ளோவாக இருக்கும். அது மட்டும் போட்டுட்டு ஒரு லிப் பாம் போட்டாலே, இப்போ நான் அது மட்டும் தான் போட்டிருக்கேன், ஒரு லிப் பாம் போட்டிருக்கேன். அது போட்டாலே நம்ம ஸ்கின் வந்துட்டு நல்லா பிரைட்டாக காமிக்குது. உங்களுக்கு வேணும்னா வாங்கி யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. ப்ரொமோஷனும் கிடையாது, இதுவும் கிடையாது. நமக்கு ப்ரொமோஷன்லாம் வர்றது கிடையாது. வந்தாலும் பார்த்தீங்கன்னா பயமாகவும் இருக்குது. மோஸ்ட்லி அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ப்ரொமோஷன் தான் நிறையா வருது இன்ஸ்டாகிராமில். நானே பார்த்தீங்கன்னா, நான் என்ன ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், நானே ஏமாந்து போயிருக்கேன். ஆனால் அவங்க வந்துட்டு அதே மாதிரி தான் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் இருக்குன்றாங்க, நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுங்க, எந்த ப்ராப்ளமும் வராதுன்றாங்க. வேணவே வேணாம்ப்பா, நமக்கு எதுக்கு அந்த ரிஸ்க்கு. நம்மள மாதிரி யாராவது 2 பேர் ஏமாந்து போய் நம்ம சேனலை பார்க்குற யாராவது சரி இவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம கூட அப்படி இருப்போம்ல, சில பேரை நம்பிட்டு அந்த மாதிரி வேலை ட்ரை பண்ணி பார்ப்போம். அதனால தான் நான் பண்ணுறது கிடையாது. எதுக்கு ஃபேக்காக இருந்தால் காசு நம்ம என்ன சொல்கிறது, வீட்டிலேருந்து ஜாப் தேடுறவங்க வந்துட்டு அதை பண்ணலான்னு பண்ணுவோம். ஆனால் அது காசு போயிடுச்சுன்னா கஷ்டமாயிரும்ல, அதனால் நான் பண்ணுறது கிடையாது. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம கடைக்கு கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோதான், பேக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். நாளைக்கு வந்துட்டு சாட்டர்டே ஒரு நாள் தான் இருக்குது. சண்டே வந்துட்டு நமக்கு ஆஃப்டர்நூனே ட்ரெயின் இருக்குது. இந்த தடவை ட்ரெயினில் போகிறோம். எப்பயுமே பஸ்ஸில் தான் போவோம். இந்த தடவை பட்ஜெட் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறனால ட்ரெயினில் போய்க்கிறலாம், வரும்போது பஸ்ஸில் வந்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். ட்ரெயினில் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு காசு கம்மியாக இருக்கும். ஆனால் அங்கேருந்து திண்டுக்கல் வரைக்கும் ட்ரெயின் போட்டிருக்கோமா, அங்கேருந்து ஒரு 3 மணி நேரம் கம்பத்துக்கு பஸ்ஸில் போகணும். கொஞ்சம் கஷ்டம்தான் குட்டீஸ்லாம் அழைச்சிட்டு போகிறது.
அம்மா வந்துட்டு நெக்ஸ்ட் டே ட்ரெயினில் வராங்க. அவங்களுக்கு தேனிக்கு போட்டாங்க ஸ்ட்ரைட்டாக. நம்ம வந்துட்டு திண்டுக்கலுக்கு தான் நமக்கு ட்ரெயின் கிடச்சிச்சு. நம்ம ஒரு நாள் முன்னாடி போய் நம்ம மாமியாரெல்லாம் செட் பண்ணி வைக்கணும்ல, அதுக்காக நம்ம கிளம்பியாச்சு. அவ்வளோதான். போயிட்டு வந்துடலாம், கடைக்கு போயிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு.
ரெண்டு குட்டீஸையும் அம்மா வீட்டில் விட்டுட்டு நான் மட்டும்தான் கடைக்கு கிளம்பியிருந்தேன். ஃபஸ்ட்டு போயிருந்தது பார்த்திங்கன்னா என்னோடய அத்தா கடைக்கு தான். எப்பயுமே ஊருக்கு போனால் கொஞ்சம் கிளிப்ஸு வளையல்லாம் வாங்கிட்டு போவேன்னா என்னோடய நாத்தனாருக்கு, எங்கள் மாமியாருக்கு எல்லாருக்குமே. அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு அப்புறமா வந்துட்டு சொன்ன மாதிரி ஐஸ்வர்யா ஸ்டோர் வேறு போக வேண்டியது இருக்கா. அங்கிட்டு இங்கிட்டு அலையிறதுக்கு பாப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு வந்தோன்னு வைங்களேன் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அம்மா பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. நல்லதாக போச்சுன்னு சொல்லிட்டு அம்மா கிட்டே விட்டுட்டு வந்துட்டேன். எப்படி இருந்தாலும் நம்ம கண்ணு பார்த்திங்கன்னா அந்த வளையல் அதெல்லாம் கம்மல் அந்த சைடு போகாமல் இருக்கவே மாட்டேங்குது. அது கேர்ள்ஸோட நேச்சர் தானே, அந்த மாதிரி தான். என்னென்ன புது ஐட்டம்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பார்க்கறது கூட ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். வாங்குறோமோ இல்லையோ விண்டோ ஷாப்பிங் மாதிரி பண்ணுறதுமே ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம கடையில் வேறு காசு கொடுக்க தேவையில்லைல்ல, அதனால் பிரச்சனையே இல்லை. விண்டோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே வாங்கிக்கிட்டாலும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இந்த ஜிம்கி பார்த்திங்கன்னா எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னோடய நாத்தனாருக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். அவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜிமிக்கெல்லாம் போடுவாங்க அஃப்ரீனம்மா மாதிரி. அப்புறம் குளத்துக்கு பின்னாடி ஐஸ்வர்யா ஸ்டோர் இருக்கும்ல, இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். திங்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குமா. அதனால் எப்பயுமே நான் இங்கே தான் வாங்குவேன் அஃப்ரீன் அம்மாவுக்கு. அதே மாதிரி அவங்க தங்கச்சி பசங்களுக்கும் இங்கே தான் நான் வாங்குவேன். கொஞ்சம் பென்ஸு, குழந்தைங்களுக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் வாங்கி வச்சாச்சு. அவ்வளோதான். நிறைய வாட்டர் பாட்டில் அதெல்லாம் வந்துருந்துச்சு. இன்ஷால்லா வந்துட்டு அஃப்ரீன் அம்மாவுக்கு ஸ்கூல் திறக்கும் போது அவங்களுக்காக வாங்கணும். பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எதுவுமே வாங்கலை. ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு மட்டும் ஊரில் இருக்கிற குட்டீஸ்க்கு மட்டும்தான் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி பெண்ணெல்லாம் மேடம் பார்த்தீங்கன்னா விடவே மாட்டாங்க. அதெல்லாம் பார்த்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் அம்மா உனக்கு வாங்கும்போது உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அந்த குளம் இருக்கும்ல, அதுக்கு பின்னாடி அப்படியே இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கடை தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா ஒரே கடையில் கிடைக்கும். எப்பயுமே இங்கிட்டு வந்தால் அந்த சங்கீதா ஹோட்டல் இருக்கும்ல, அது பக்கத்தில் அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடாம நான் வரவே மாட்டேன். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா அதே டேஸ்ட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. யார் யாரெல்லாம் இந்த கடையில் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு கோன் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் தான் இருக்கும். எல்லாத்தையும் வாங்கிட்டு மேலே வந்தாச்சு. இப்போ தனித்தனியாக அவங்கவுங்களுக்குன்னு எடுத்து வைக்கணும்ல, ஏன்னா அங்கே போய் வந்துட்டு எடுக்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு இது இவங்களுக்கு இது இவங்களுக்குன்னு தனித்தனியாக எடுத்து வச்சிருவேன் எப்பயுமே. அதே மாதிரி தான் அஃப்ரீனா தான் வந்துட்டு வந்துட்டாங்க. ஐஸ்வர்யா ஸ்டோரில் இருக்கும் போதே வந்துட்டாங்க என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக. நல்லதாக போச்சு, ஆட்டோ செலவு மிச்சமாச்சுல்ல, அதனால் அவங்க கூடயே வந்துட்டேன். பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்திருந்ததும் கம்பத்துக்கு தனியாக, கேரளாவுக்கு போவோம்ல, அதுக்கு அங்கே குட்டீஸ் இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க அஃப்ரீனத்தா. அஃப்ரா குட்டி வந்துட்டு கொஞ்சம் நேரம் நம்ம எதிர்த்த வீட்டில் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கொடுத்துட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இல்லைன்னு வைங்களேன், இதெல்லாம் மேடம் அவங்களுக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு களைச்சி போட்டு அதை கிறுக்காமல் இருக்கவே மாட்டா. எல்லாத்தையும் ப்ராப்பராக எடுத்து வச்சுட்டு தூங்கி எந்திரிச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. அம்மா வந்துட்டு மருதாணி அரைச்சி கொடுத்து விட்டுருந்தாங்க. எப்பயுமே அம்மாவுக்கு வந்துட்டு அந்த இலை மருதாணி மேலே ஒரு க்ரேஸு. எனக்கும் அப்படி தான். அது வந்துட்டு கையில் அப்படியே வாசனையாக இருக்கும். அதுவும் எங்கள் ஊர்லலாம் அரைச்சி வைக்க, எல்லார் ஊர்லேயும் தான். அதை அப்பயே பறித்து அரைச்சி வைக்கும் போது அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் வாசனையாக. எவ்வளோ கோனில் வச்சாலும் அந்த ஸ்மெல் வரவே போகிறது கிடையாது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செஞ்சுருந்தேன்னா, சும்மா சிம்பிளாக செஞ்சுக்கலாம். அடுப்பாங்கரில் வேறு நிற்கவே முடியல. வெயில் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து வேர்த்து கொட்டுது. நிறையா ரீல்ஸ்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் நல்லா வேர்த்து கொட்டுது. அதனால் மோர் குழம்பு வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டு பெப்பர் முட்டை செஞ்சாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்சு. இனிமேல் பேக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்காக மேலே இருந்த பெட்டி எடுத்தாச்சு. தூசி தட்டி ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் நல்லா தொடச்சாச்சு ஈர துணியை வச்சுட்டு. அஃப்ரீனாத்தாக்கு ஒரு பெட்டி, எங்களுக்கு ஒரு பெட்டி. எப்படி இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒரு லக்கேஜ் வரதான் செய்யும். இருக்கிற டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, ரொம்ப முக்கியமான வேலையை பார்த்திங்கன்னா, எவ்வளோ ட்ரெஸ் எடுத்து வச்சாலும் சம்டைம்ஸ் வந்துட்டு சில திங்ஸ் எல்லாம் மறந்து போயிடும். அதனால் வந்துட்டு நான் எப்பயுமே ஊருக்கு போகிறதுக்கு அன்னைக்கு எடுத்து வைப்பேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே எடுத்து வைக்கிறேன். ஏன்னா மார்னிங் வந்துட்டு ட்ரெயின் இருக்கா, மார்னிங் இல்லை ஆஃப்டர்நூன் ட்ரெயின் இருக்கிறனால வெள்ளனை எடுத்து வச்சிடும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். பெருநாளைக்கு வாங்கியிருந்தோம்ல, அப்போயே பார்த்திங்கன்னா ஊருக்கு போகிறதுக்காக யூஸ் பண்ணாத திங்ஸ் எல்லாமே கீழே இருக்கிற ரேக்கில் அடுக்கி வச்சுருந்தேன். எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்துச்சு. இல்லைன்னு வைங்களேன், எல்லாமே ஒரு ஒன்று மண்ணாக குழம்பி கிடக்குமா, எடுக்கவும் கஷ்டமாக இருக்கும். அஃப்ரீனாத்தா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சட்டை தான் பெருநாள் அன்றைக்கி போட்டாங்க, மற்ற எந்த சட்டையும் போடவே இல்லை. சரி ஊருக்கு போகும்போதாச்சும் போட்டுக்கணும். அவங்களுக்கு ஊருக்கு போகணுன்னாலே ஒரு சந்தோஷம். என்னதான் இருந்தாலும் நம்ம வந்துட்டு இங்கே வேலை செஞ்சாலும் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போகும்போது ஒரு மாதிரி ஹாப்பினஸ் இருக்கும்ல. அஃப்ரீனாத்தாக்கு வந்துட்டு அந்த கம்பத்துக்கு போனாலே ஒரு மாதிரி ஹாப்பியாக ஃபீல் ஆயிடுவாங்க. ஹேர் கட் பண்ணுறது என்ன ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, குழந்த மாதிரி பிஹேவ் பண்ணிகிட்ருப்பாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டிக்கும் அஃப்ரீன் அம்மாவுக்கும் முடிஞ்ச வரைக்கும் நான் மேட்சாக போட தான் பார்ப்பேன். ரெண்டு பேருக்கும் ஒரே கலரில் போடணும், ஒரே மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் மேட்ச் மேட்சாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு ட்ரெஸ் மட்டும் மேட்சாக எடுத்து வச்சுக்கிட்டேன். மற்றபடி கொஞ்சம் வெயில் அடிக்குதுல்ல, அதனால் வந்துட்டு நார்மல் ட்ரெஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கிராண்டாக ஒரு 2-3 ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். அப்புறமா நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா முக்கியமானது வந்துட்டு நைட்டி. அந்த நைட்டியை ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கணும். அப்புறம் 2 டாப்பு, எனக்கு ஒரே ஒரு சாரீ, அவ்வளோதான். என்னோடய செக்ஷன் முடிஞ்சு போச்சு. முக்கியமானது என்ன தெரியுமா, நைட்டி தான். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பேக்கிங்கையும் முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பேக்கிங் இருக்குது, அது அஃப்ரீனத்தை வந்துட்டு பார்த்துக்கிடுவாங்க. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா மருதாணி வைக்க நல்லா ஆசைப்பட்றாங்க. அந்த கை சிவப்பாகும்ல, அதை பார்த்துட்டு நான் தூங்கும் போது பெருனா அப்போ மருதாணி வச்சு விட்டுருந்தேன். அதை பார்த்துட்டு அவ்வளோ ஆசையாக எல்லார்ட்டையும் காமிச்சிட்டு இருந்தா. சரி இன்றைக்கி தூங்கும் போது வைப்போன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோஆப்ரேட் பண்ணவே இல்லை. சும்மா கை சிவப்பாக இருக்கிற அளவுக்கு நான் சும்மா அப்படியே கிறுக்கி விட்டுருந்தேன். புள்ள பார்த்தா கொஞ்சம் எக்ஸைட் ஆவாங்கல்ல, அதனால அப்படியே எனக்கும் போர் அடித்தனால நானும் சும்மா உட்காந்து வியாசு அஃப்ரீனா அஃப்ரான்னு எழுதிக்கிட்டு இருந்தேன். மணி 1:15 ஆச்சு. இன்னும் அஃப்ரீனாத்தா வரல. ஏன்னா நாளைக்கு லீவ் போட்டுருவாங்கல்ல, அதனால இன்றைக்கி வந்துட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களாம். இன்னொரு டே இப்படி தான் இருந்துச்சு.